ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. ஏன் ஒன்று அவன் தானே இரண்டு அவன் ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் இன் அருள் நின்றனன் மூன்றினுள் நான்கு உணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழ் உம்பற் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்து எட்டே.
ஆனா அப்படி சொல்லலை, நான் உண்மையை சொல்லிடுறேன், நீ வருத்தப்படக்கூடாதுன்னு சொன்னேன். எதா இருந்தாலும் சொல்லுங்க, நாங்க ஏத்துக்கிறோம். நாங்க இங்க எங்க பார்த்தாலும் புலால் கடைகள் இருப்பதை பார்க்கிறேன். சைவ உணவகங்கள் சாப்பிடுறது எனக்கு வழக்கம், நான் புலால் சாப்பிட மாட்டேன். கேட்டா அசைவ உணவகத்துக்குள்ளதான் சைவ உணவகம் இருக்குது, எல்லாம் ஒரு கரண்டி தான். அதனால நான் வருத்தப்பட்டேன். அதனால சொல்றேன், நீங்க புலால் உணவகங்கள்ல புலால் சமைப்பதற்கு காலையில எழுந்தோன்னு அஞ்சு மணிக்கு ஆடுகள் கோழி மாதிரி இருக்கிற உயிரினங்களை எல்லாம் நீங்க எப்ப அது மாதிரி ஒரு செய்து, அது மேல சொல்ல விரும்பல, செய்து அந்த உயிர் கொலைகளுக்கு மேல இந்த உணவு தயாரித்து கொடுக்கிற காரணத்தால அது விடியற்காலை அஞ்சு மணிக்கு அந்த உயிரினங்கள் பீச்சு என்று சொல்லுகிற க்ஷீணமான அழுகுரல், ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் க்ஷீணமான அழுகுறை அழுது கொண்டிருப்பதால் இந்த வளாகத்தில் மகான்களை பிறக்க வைக்க பெருமான் சம்மதிக்கவில்லை. லேசு இல்லை ஆன்மீகம் தழைப்பது என்று லேசு இல்லை, அது ஒரு கேலி இல்லை. அவ்வளவு கான்கிரீட் ஆனது ஆன்மீகம். சும்மாவா சார்? ஆதலினால இந்த அரசன் என்ன பண்ணினான்னா, அந்த அந்தணர்களுக்கு கொடுக்கப்பட்ட, அந்த பிராமணர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வளாகத்தை சதுர்வேதி மங்கலம் என்றும், வரியில்லாத இடம் என்ற வகையில பிரம்மதேயம் என்றும், அவர்கள் கொடுக்கப்பட்ட அந்த இடம் இருக்கிற தெரு மகாதான தெரு என்றும் அமைத்து ஆட்சி பண்ணி நல்லாட்சி புரிந்து வந்தார்கள் அந்த காலத்தில் சோழர் உள்ளிட்ட மன்னர்கள். இதோட நிறுத்துகிறேன், இதுதான் நல்லது. அதனால சான்றோர்கள் பெருமக்களே, நாம் வாழ்கிற இந்த இடம் என்னன்னு சொல்றேன். இப்ப நம்ம அத்தனை பேருக்கும் ஒரு கவலை இருக்கு. நான் நல்லவனாத்தான் இருக்க விரும்புறேன், என் மனைவி நல்லவனாத்தான் இருக்க விரும்புறா, ஆனா என் பிள்ளை, என் மகனோ என் மகளோ நான் சொன்ன பேச்சை கேட்க மாட்டேன்றாங்களே, அவர்களை ஒரு புராணம் கேட்க வாப்பா, ஒரு சமய சொற்பொழி கேட்க வாப்பா, ஒரு ஆன்மீக கேட்க வாப்பான்னு சொன்னா தாத்தா அப்படிங்கிறான். எல்லாம் உங்களோட வச்சுங்கிறான், எங்களுக்கு ஒத்து வராதுங்கிறான். இந்த சிந்தனை வருகிற போது அவருக்கு என்ன வருதுன்னா கவலை வருது பாருங்க. அப்ப நம்ம விருப்பத்தை, நம்ம நல்லதுன்னு தெரிஞ்ச விஷயத்தை நம்ம பேர பிள்ளைகிட்டே நம்மால சொல்லி கொண்டு செலுத்த முடியலைங்கிறதுக்கு என்ன காரணம், ஏன் இப்படி நடக்குது என்று கேட்டால் காரணம் சொல்றேன். நாம நல்லதுன்னு நினைச்சு சொல்ற வார்த்தை, நாம நல்லதுன்னு சொல்லி நினைச்சு சொல்ற வார்த்தை நம்முடைய பேரன் மனதில பேத்தி மனதில போய் தங்கி அவருடைய உயிர்ல மனமாற்றத்தை உண்டு பண்ண முடியவில்லை என்றால் நம்முடைய வார்த்தைகளுக்கு மந்திர ஆற்றல் இல்லை என்று பொருள். அப்ப நாம் என்ன பண்ணணும்னு கேட்டா, இனிமேல் நாம் உபதேச ஒருத்தர் புத்தி சொல்லுகிற பொழுதும் உபதேசம் பண்ணுகிற பொழுதும் நம்ம வார்த்தைக்கு மந்திர ஆற்றல் கிடைக்கணும்னு சொன்னா நாம இன்னும் கொஞ்சம் தவம் பண்ணி நல்லா கைதுட்டுங்க, கரகர சொல்லு, நாம இன்னும் கொஞ்சம் தவம் பண்ணி தவம் பண்ணி அந்த வார்த்தையை பிரயோகப்படுத்தினா பேர பேத்தி மனம் மாறும், சத்தியமா மாறும்.
நான்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கேன். நான் எல்லாத்தையும் சொன்னா என் பெருமை சொல்றது மாதிரி ஆயிடும், வேண்டாம். அதனால நம்முடைய வாழ்க்கை, நீங்க ஒன்னே வருத்தப்படாதீங்க சார். உங்களுடைய பேரங்களுக்கு தான் சொன்ன பேச்சு கேட்கறது வருத்தப்படாதீங்க. மகன் மகள் வாங்க வா வாங்க வா உட்காருங்க. நம்முடைய மகன் மகள்லாம் நம்ம சொன்ன பேச்சு கேட்க வருத்தப்படாதீங்க சார். ஒரே ஒரு விஷயம் செய்யுங்க. பரமேஸ்வரா சுவாமி என்னன்னு கேட்பார். என் பேரன் ஆன்மாவும் என் ஆன்மாவும் தனித்தனி. சைவ சித்தாந்தத்தின்படி அந்த ஆன்மா அது பிறப்பெடுத்து வந்திருக்கிறது, என் ஆன்மா நான் பிறப்பெடுத்து வந்திருக்கிறேன். எங்களுக்கு இந்த ஒரு ஜென்மத்தில் ஒரு உறவை உண்டு பண்ணி இருக்கிறார், பந்தத்தை. இந்த பந்தத்துல நான் வந்து அந்த ஆன்மாவை நோக்கி கவலைப்படுறேன். இப்படி கவலைப்படுகிற பொழுது என் ஆன்மா படுகிற கவலை நியாயமானதுன்னு எனக்கு தெரியுது. ஆனா என் பேர மனசு அதை மாத்தலையே கேட்டா ஒரே ஒரு காரணம் தான், நாம இன்னும் கொஞ்சம் தவம் பண்ணணும். நம்முடைய சொற்களுக்கு மந்திர ஆற்றல் கிடைப்பதற்காக. மந்திரம்னா என்ன? திருமந்திரம் உருவான திருமூல நாயனாருடைய குருபூஜை பெருவிழாவிலே நாம் கலந்து கொள்வதால் மந்திரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மழையா? மழை தானே? அந்த மாதிரி இந்த மழை இறைவனால் கொடுக்கப்படுகின்ற அருள் வீச்சு. கொஞ்சம் நிறுத்திட்டு பேசுகிறாங்கிறார். ஏன்னா இறைவனை நாம் கண்ணால பார்க்க முடியாது, அவரு அருவம். ஆனா அவர் நம் பொருட்டு நான் இருக்கிறேன் என்று காட்ட உருவமாக வருவதுதான் மழை என்பதை இப்போ அவர் என்ன பண்றார், நிரூபிச்சிட்டு இருக்கிறார். குருபூஜை நாள்ல மழை பொழிஞ்சா நல்லது, ஆசீர்வாதம் கிடைத்து விட்டது என்று பொருள். அதனால இது என்ன ஒரு சந்தோஷம்னா, உள்ள வந்து உட்கார்ந்த பிறகு பெய்யுது, நாம் நனையாம. அதனால்தான் திருவள்ளுவர் பேராசிரியர் கடவுள் வாழ்த்து என்ற அருவத்தை கூறியவர் வான் சிறப்பு என்று உருவத்தை கூறினார் என்று புரிந்து கொள்ளுங்கள். அந்த வகையில மந்திரம், ஒரு சொல் மந்திரமாக என்ன பண்ணணும்னு கேட்டா, தொல்காப்பி பன்னீர்செல்வத்துக்கு தெரியும், அவர் படிக்கிறார், நான் அவர் படிக்கிற காலத்துல நடத்துனது. ஆனா என்ன ஒரு பெரிய அவருக்கு ஆச்சரியம்னா, அன்னைக்கு இருந்து அதே பணிவுங்க. இன்னைக்கு ஏறத்தாழ ஒரு மேடைக்கு பத்து லட்சம் ரூபாய் பணம் வாங்குறாரு.
நாலரை மணி நேரம் ப்ரோக்ராம் நடத்துறார் பாட்டு மன்றம். ஆனா இவர் அவர் இன்னைக்கு இன்கம் டேக்ஸ் பத்து அதெல்லாம் பத்து லட்சத்துல பல பேர் கொடுத்துட்டாரு இவரு. அதனால அந்த பையன் அன்னைக்கு என்கிட்ட எப்படி பணிவா இருந்து கீழே உட்கார்ந்து பாடம் கேட்டாரோ அதே பணிவு இன்னைக்கு அவருக்கு இருப்பதனாலதான் அவருக்கு இன்னைக்கு இவ்வளவு உயரம் கிடைத்திருக்கிறது. என்னுடைய மாணவராகவும் அவரால் வளர்க்கப்பட்டவராகவும் இருக்கிற பையன் தான் ஈரோடு மகேஷ். அவன் என்னுடைய மாணவர், இவரால் வளர்க்கப்பட்டவர் பல மேடைகள்ல. அது போட்டும். அப்ப மந்திரம் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? நம்ம சொல் மந்திரம் ஆகணும்னா என்ன பண்ணணும் கேட்டா தொல்காப்பியர் தான் சொன்னார், நிறைமொழி மாந்தர். நிறைமொழி மாந்தர் என்ன அர்த்தம்னா குறைமொழின்னு ஒண்ணு இருக்குன்னு தெரியுது. நிறைமொழின்னு தொல்காப்பியர் சொல்லிவிட்டதாலேயே இன்னொன்று இருக்கிறது குறைமொழி. அது என்னன்னு கேட்டா, நாம் ஒரு ஒரு வார்த்தையை சொன்னால் அது முழுமையாக பலிக்கவில்லை என்றால் குறைமொழி. ஒருத்தர் பார்த்து வாழுகன்னு சொல்றோம், அவர் வாழல. ஒருத்தர் பார்த்து வீழுகன்னு சொல்றோம், அவர் வீழல. அப்ப நாம எதை சொன்னாலும் அது முழுமையுமாக பலிக்கவில்லை என்றால் அப்ப அந்த மொழிக்கு பேர் என்ன? குறைமொழி. தொல்காப்பியர் சொன்னார், குறைமொழி இல்லாத நிறைமொழி, நிறைமொழி மாந்தர் ஆணையிற்கிழந்த. அவர்கள் ஆணையிட்டு சொன்ன. இல்ல, ஆணைன்னா அவங்க எது சொன்னாலும் நடக்கும். நிறைமொழி மாந்தர் ஆணையிற்கிழந்த மறைமொழி, வேதம் ஒப்பான மொழி மந்திரம் என்ப. தொல்காப்பியர் ஏறத்தாழ ஆறாயிரம் ஆண்டுக்கு முன்பே தமிழன் இந்த மந்திரத்துக்குரிய தகுதியை சொல்லிவிட்டான் என்றால் அந்த அந்த நூற்றாண்டில ஆறாயிரம் ஆண்டுக்கு முன்பு இன்னைக்கு இருக்கிற பல மொழிகள் தோன்றவே இல்லை. அந்த அளவுக்கு பழமையான, முதுமையான, தொன்மையான, சிறந்த மந்திரத்தன்மைக்கு விளக்கம் சொன்ன மந்திர மொழி தமிழ் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த தமிழை பிள்ளைகிட்ட சொல்லுங்க. என்ன படிக்கிற பிள்ளைகிட்ட நீ எதை மொழி எந்த மொழியை வேணாலும் படிங்க. நான் ஒரு உதாரணம் சொல்றேன். உங்க வீட்டு பிள்ளைகளை, பேரனை, பேத்திய, மகனை, மகளை எந்த மொழி வேணா படிக்க பள்ளிக்கூடத்து படிக்க வைங்க. ஆனா தமிழை மறந்துடாதீங்க.
தமிழை கற்றுக் கொடுக்க மறக்காதீர்கள். தமிழை புறக்கணிப்பதை சுகம் என்று கருதாதீர்கள். அது மகா பாவம். அடுத்த ஜென்மத்துல நம்மை சுவாமி என்ன பண்ணுவாருன்னா தென்னாப்பிரிக்கா பிறக்க வச்சுருவார். உனக்கு இந்த சுவையே தெரியலடான்னு. ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்திற்கு கிளைகள் இருக்கின்றன. அந்த கிளைகள்ல சூரிய ஒளி படுகிறது. அதன் மூலமாக பூவு, காய், கனி எல்லாம் வந்து வளர்கிறது. நான் இல்லைன்னு சொல்ல, அது மாதிரி பல கிளைகளாக பல மொழிகள் பிள்ளைகளுக்கு வரலாம். ஆனா அந்த மரத்துக்கு பூமிக்குள்ளே இருக்கிற ஆணி வேர் அதுதான் தமிழ். எனவே பல கிளைகள் பிற மொழிகள், ஆணிவேர் தமிழ் என்பதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க மறக்காதீர்கள். நம்ம ஆணி வேரையே புடிக்கிட்டோம்னா மரம் என்ன ஆகும்? அவ்வளவுதான். அதனால நிறைமொழி மாந்தர் ஆணியில் கிளந்த மறைமொழி தானே மந்திரம் என்பர். இது அப்படியே வள்ளுவர் பேராசிரியர் வாங்கினார். நிறைமொழி மாந்தர் பெருமை இந்நிலத்து மறைமொழி காட்டி விடும். அதான் திருமந்திரம். திருமந்திரத்துக்கு பேஸ் என்னன்னா இந்த திருக்குறள். நிறைமொழி மாந்தர் கிளந்த அந்த மறைமொழி பாருங்க, அந்த மந்திரம் இந்த உலகத்தோடு தெரிவிச்சிடும். இன்னைக்கு திருமந்திரத்தை உண்மையிலேயே உணர்வு ஒன்றி ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு. நீங்க ஒண்ணும் மூவாயிரம் பாட்டு ஒரே நாள்ல படிச்சு முடிச்சிட வேண்டாம். அது படிச்சு முடிச்சாலும் சரியா வராது. ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு. மூவாயிரம் நாட்களை படிக்கணும்னா எத்தனை எத்தனை வருஷம் ஆகும்? பத்து வருஷம் ஆகும் குறைஞ்சது. படிப்போமே. நம்ம வாழ்ந்து எழுபத்தி வயசு, எழுபது வயசு, அறுபது வயசு ஆகுது. இத்தனை ஆண்டு காலமா நம்ம என்ன பண்ணோம்? நம்ம பேசின வார்த்தை நம்ம நம்ம காலத்திலே நிக்கல. நம்ம ஒரு கடுதாசி எழுதும் போது கூட அந்த கடுதாசியை திரும்ப நாம படிக்க விரும்பல. நம்ம எழுதுற கட்டுரையை நமக்கே படிச்சா பிடிக்கல. நம்ம எழுதுற கவிதையை நமக்கே பிடிக்கல. ஒருத்தர் கடுதாசி எழுதுற மாமாவுக்கு, மாமனாருக்கு, அன்புள்ள மாமா அவர்களுக்கு வணக்கம், நலம் நலம் விரும்புகிறேன். இங்கே எல்லோரும் நலம், அங்கு நலமா? இந்த கடிதம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் புறப்பட்டு வாருங்கள். இந்த கடிதம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் புறப்பட்டு வாருங்கன்னா என்ன புரிஞ்சு எழுதுறான்? அது கிடைக்கணுமா வேணாமா? மாமாவுக்கு இப்படிலாம் எழுதுறவன். அதனால எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டா, இவரு நம்ம திருமூல நாயனார் எழுதி வச்ச இந்த மந்திரம் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இன்னைக்கு ஸ்பஷ்டமா நிக்குதே. அது காரணம் நிறைமொழி மாந்தர்.
அவர் அவருடைய ஸ்கூல் ஆஃப் ஸ்டடிஸ் எங்க எங்க படிச்சாரு? திருக்கைலாயத்துல. நல்ல வேளையா நம்ம பகுதியில் இருக்கிற பள்ளிக்கூடத்தில் படிக்கிற. உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லிடுறேன், ஏன்னா பள்ளிக்கூடத்தை குறை சொல்ல நினைக்க வேண்டாம். பள்ளிக்கூடம் சரியா இருந்தாலும் பள்ளிக்கூடம் ஆசிரியர்களுக்கு சிலபஸ்ல நம்பிக்கை வரணும். தான் நடத்துற பாடத்துல அவருக்கே நம்பிக்கை இல்லைன்னா பையனுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? பாபா ஒருத்தர் படிச்சார் பள்ளிக்கூடத்துல. நான் சொல்றது முதல் பாபா, அவருடைய தமிழ் வாத்தியார். அது நான் சொல்றது மகா அந்த அந்த நாட்டுல மாநிலத்துல அந்த அந்த மொழி வாத்தியார் அவங்க பாடம் வச்சிருந்தாங்க. பாடம் படிச்சுட்டு வந்து சொல்லி கொடுத்தார். ஹரிச்சந்திரன், அத்தை ராமாயணம், பாரதம். இவர் என்ன பண்ணினா, நாளைக்கு நம்ம பள்ளிக்கூடத்துக்கு மேலதிகாரி வருகிறார். சரிங்க ஐயா, நாளைக்கு எல்லாரும் ஆறாம் பாடம் படிச்சுட்டு வந்துருங்க. இவர் நடத்த வேண்டியது ஒன்பதாம் பாடம். ஏண்டா ஒன்பதாம் பாடம் நடத்துவது ஆறாம் பாடம் வச்சு சொல்றார். ஆறாம் பாடம் படிச்சுட்டு வந்துருங்க, அதான் நானும் நல்லா நடத்தி இருக்கிறேன், அதுல நீங்க கேள்விகள்லாம் கேட்டு டக்கு டக்கு பதில் சொல்லி இருக்கிறீங்க. நாளைக்கு மேலதிகாரி வந்தாலும் நான் நடத்துற மாதிரி நடத்துறேன், நான் கேள்வி கேட்கிற மாதிரி டக்கு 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 பதில் சொன்னீங்கன்னா எனக்கு இன்கிரிமெண்ட் கிடைக்கும் அப்படின்னு வாத்தியார் ஒரு போடு போட்டார். இந்த பாபா என்ன பண்ணார், புஸ்தகம் திறந்து பார்த்தா ஆறாம் பாடம் ஹரிச்சந்திரன் போட்டிருக்கு. ஆறாம் பாட தலைப்பு ஹரிச்சந்திரன் போட்டிருக்கு. இவர் ஏந்திரிச்சு நின்னார். வாத்தியார்ட்ட சொன்னார், ஐயா என்னடா நீங்க நாளைக்கு எங்களை பொய் சொல்ல தயார் பண்றீங்க, நீங்களும் நடத்தி முடிச்சிட்டீங்க, நாங்களும் ஒப்பிச்சு விட்டோம், திரும்ப நீங்க அதை நடத்துற மாதிரி நடத்துறீங்கிறீங்க, பொய் சொல்ல சொல்றீங்க, ஆனா நீங்க சொல்ற அந்த பாடம் ஆறாம் பாடம் ஹரிச்சந்திரன் போட்டிருங்க ஐயா. அப்படின்னு அவன் என்ன நினைக்கிறான் பையன், பொய் சொல்றது ஒரு ஆலமர மரத்தை தேர்ந்தெடு, ஒரு அரசமர மரத்தை தேர்ந்தெடு, ஏன் ஹரிச்சந்திரனை தேர்ந்தெடுக்கிறேங்கிற கவலையில கேட்கிறான் பையன். ஒரே வாத்தியார் சொன்னார், அதனால என்ன, அதனால என்னடா படிச்சு வேணாம்னார். அவ்வளவுதான். பாபா புஸ்தகம் மூடினார், பைக்குள்ள வச்சார், பைய தூக்கி தோல்ல மாட்டினார். நான் போயிட்டு வர்றேன்னார். ஏன்னு கேட்டார் வாத்தியார், இனிமேல் பள்ளிக்கூடத்துல இருந்தா நான் உருப்பட மாட்டேன்னார். நான் சொல்றது புரியல உங்களுக்கு. நான் ஆசிரியர்களை இழிவுபடுத்தல, சரியான ஆசிரியர் வரணும். நீ சொல்லிக் கொடுக்கிற பாடத்துல உனக்கு இன்வால்மெண்ட் இருக்கணும். கடனேன்னு சொல்லிக் கொடுக்க கூடாது. பையனுக்கு இருக்கிற அந்த ஆதங்கம் அதே இல்லைன்னு அர்த்தம். அதனால அதனால அந்த பையனை பள்ளிக்கூடத்தில் நிறுத்தினா பெரிய மகான் ஆயிட்டான் வாத்தியார்.
வாரியார் சுவாமிகள் பள்ளிக்கூடமே போனதில்லை. ராமலிங்க சுவாமி பள்ளிக்கூடம் போறத எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி வந்துட்டார். ரமண மகரிஷி பள்ளிக்கூடமும் போனதில்லை. இவர்களெல்லாம் மகான்கள். பன்னீர்செல்வம் நினைக்கிறார், பள்ளிக்கூடம் போகாம இருந்தா தான். எதுக்கு சொல்ல வரேன்னா, சிலபஸ் உயிர்ந்தது, பாடத்திட்டு சும்மாவா? அதனால அந்த வகையில நிறைமொழி மாந்தர் பெருமை இந்நிலத்து மறைமொழி காட்டிவிடும் என்றார் திருவள்ளுவர். நிறைமொழி மாந்தர் ஆணையில் கிடந்த மறைமொழிதானே மந்திரம் என்ப தொல்காப்பியர். இதுக்கு எழுதினாங்க உர பல்வேழகர், நிறைமொழியாவது குறைமொழி இல்லாத நிறைமொழி, நிறைமொழியாவது அருளி கூறினும் வெகுண்டு கூறினும் அவ்வ பயன்களை பயந்தே விடுமொழி. அவங்க நல்லதுன்னு சொன்னாலும் இன்னொன்னு சொன்னாலும் படிச்சிடும், நான் சொல்ல மாட்டாங்க. அதனால அந்த அடிப்படையிலே சான்றோர்கள் பெருமக்களே, நாம இன்னைக்கு கூடியிருக்கிற இந்த வளாகம், இந்த சந்நிதி நிறைமொழி மாந்தர். இவர் படித்த பள்ளிக்கூடம் திருக்கைலாயம். இவர் கூட படித்த மொத்த மாணவர்கள் இவர் சேர்த்து எட்டு பேர், இவர்கிட்ட படிச்ச மாணவர் ஏழு பேர். இல்ல, நீங்க பள்ளிக்கூடத்துக்கு யாராவது படிக்க வரும்போது கூட்டம் குறைச்சலா இருக்குன்னு நினைக்காதீங்க, திருமூலர் அர்த்தம். கூட்டம் குறைய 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 சிலபஸ் வசதியா போகுதுன்னு அர்த்தம். ஒன்னாம் கிளாஸ் எலிமெண்டரி ஸ்கூல்ல எழுபது பேர் அட்மிஷன், டென்த்துக்கு ஐம்பது பேர், பிளஸ் டூக்கு நாற்பது பேர், பிஏக்கு முப்பது பேர், எம்ஏக்கு இருபது பேர், எம்பிலுக்கு பத்து பேர், டாக்டரேட்டுக்கு அஞ்சு பேர். இப்ப கூட்டம் யாரு குறைஞ்சு போச்சு டாக்டரேட்டுக்கு? ஏன்? அது சிலபஸ் வசதி. அது மாதிரி திரு ஆனா நீங்க இங்க திருமந்திரம் கேட்பதற்கு திருவிழா விழா கலந்துக்கிறதுக்கு ஒரு ஆயிரம் பேர் கூடியிருக்கிறீங்கன்னா இது சிலபஸ் வசதி, இதை கேட்கிற கூட்டமும் வசதி, அதன் மூலமா தமிழ்நாடு மிக வசதியான இடத்துல போய்கிட்டு இருக்கு என்பதற்கு இதுவே அடையாளம் என்பது நாம் நன்றாக உணர்ந்து மகிழலாம். அடுத்தது, நான் இங்க அன்பின் வலிமையின் தலைப்பு கொடுத்திருந்தேன். சந்திரசேகரன் என்ன போன கேட்ட பொழுது நான் இந்த நாள் நிகழ்ச்சிக்கு வர்றேன். என்ன குழந்தைகள் தினமா? குழந்தைகள் தினம் நவம்பர் பதினாலு. நவம்பர் பதினான்கு குழந்தைகள் தினம். இப்ப நாம அத்தனை பேரும் யாரா மாறணும்? இந்த நாளை தேர்ந்தெடுத்தது யாரு?
பரமேஸ்வரர். ஏன் குழந்தைகள் தினத்துல குரு பூஜை நாளை கொண்டாந்து கொத்திட்டார். அவர் இல்லாம ஒரு அக்ஷரம் கூட இந்த உலகத்தில் அசையாது. இன்க்ளூடிங் கேலண்டர், இன்க்ளூடிங் பஞ்சாங்கம். சரி, இன்னைக்கு என்ன கிழமை? வியாழக்கிழமை. வியாழக்கிழமை என்ன பெருமை? குருவாரம். ஒண்ணு முடிவுபட்டார் கடவுள். திருமூல சன்னிதானத்துல குழந்தைகளா நீங்க இருங்க, அவர் உங்களுக்கு குருவா வந்து அருள் செய்வார். அவர் மூலமா நான் வந்து உங்களை பார்த்துக்கிறேன். ஐயா இது மறக்காதீங்க. நவம்பர் பதினான்கு அடுத்த ஆண்டு வரும் சொல்ல முடியாது, வியாழக்கிழமை வரும் சொல்ல முடியாது. உங்க கையில என் கையில இல்லை. இதுதான் சார் திருவருள். எந்த ஆண்டு எப்படி நடக்கணுமோ அப்படி நடத்தணும்னு சுவாமி முடிவெடுத்துட்டார். என்ன சந்திரசேகரன் முடிச்சுட்டுமா? சரி, என்னப்பா அலங்காரம் ஆயிட்டா? சுவாமிக்கெல்லாம் அப்புறம் வாழ்த்துறை வழங்கணும். கண்டிப்பா. என்ன நூல்பா?
மகாதேவர் மகாதேவர்
சரி சரி சரி. என்ன நூல்?
கேட்கறதுக்கு எல்லாருக்கும் ஆர்வம், ஆனா டைம் கேட்கறதுக்கு ஆர்வமா இருக்கு.
என்னங்க கேட்கறதுக்கு ஆர்வமாக தான் இருக்கு. நானும் பேச தயாராக தான் இருக்கேன். ஆ ஓ தொந்து அப்படியா? ஐயா பேருரையா?
தத்துவமசி அதனோட
ஐயா பேசிய பேருரைகள் தொகுத்து அமைக்கப்பட்டிருக்கிற இந்த நூல். இதுல இன்னொரு விஷயம் சொல்லணும். தேவர்கள்லாம் யாரு? இந்திராதியர்கள், அட்டதிக்கு பாலகர்கள். சுவாமிக்கு என்ன பேரு? மகாதேவர்னு பேரு. ஏன் தெரியுங்களா? மகாதேவர்னா தனக்கு மேல் தேவர் இல்லாதவர் என்று பொருள். அந்த மகாதேவர்ங்கிற பெயரை பொருந்தி இருக்கிற நம்ம ஐயா
மகாதேவனோட இளையவர், மகாதேவனோட இளவல் மகாதேவன் வர முடியல. மகாதேவனோட தம்பி இல்ல இல்ல மகாதேவன் தான்.
மாதவன்.
அவர் இன்று வர இயலவில்லை.
இவர் அவர் வரலையா?
தம்பி தான்
மகாதேவன் போட்டு சரி.
மகாதேவனோட தம்பி தான்
அதனால மாதவன். ஓ மாதவனா?
மகாதேவன். மகாதேவன்.
மகாதேவன் தான் போட்டு. அதனால நல்லா புரிஞ்சுங்க, நம்முடைய நம்முடைய வாழ்க்கையில பெயர் பொருத்தம். அழகு பன்னீர்செல்வம் அர்த்தம்? அழகா இருக்காரு அர்த்தம்.
அதனால நம்முடைய வாழ்க்கையிலே பெயர் பொருத்தம் அமையணும், ஜாதக பொருத்தம் அமையணும், இந்த நாள் பொருத்தம். குருவாரம் குழந்தைகள் தினம். குழந்தைகள்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? வஞ்சகம் இல்லாததுன்னு அர்த்தம், யதார்த்தமா இருக்கும்னு அர்த்தம். நாம நல்லா புரிஞ்சுங்க, நாம சுவாமி கிட்ட குழந்தை மாதிரி இருக்கணும். அம்மா அப்பாட்ட நம்ம எப்படி இருந்தோம்? குழந்தை மாதிரி. நான் அஞ்சு வயசு பையனா இருக்கிற வாரத்துல எங்க அப்பா அம்மாவோட ட்ரெயின்ல போவேன், அரியலூர்ல இருந்து திருச்சிக்கு. நான் ஒரே ஒரு செய்தி சொல்லுவேன் எங்க அம்மா அப்பாட்ட, அப்பா நான் ஜன்னல் ஓரமா உட்காந்துக்கிறேன். ஏண்டா அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு வர்றேன், புகை புகை வண்டியில அப்ப கண்ணுல படும், நான் நான் பாத்துக்கிறேன்ப்பா சொல்லி உட்காந்துட்டு வருவேன். எனக்கு அவ்வளவுதான் கவலை. எனக்கு என்னை பொறுத்த வரையிலும் ட்ரெயின்ல ஏறி உட்காந்தா ஜன்னல் ஓரமா உட்காந்துக்கணும், எங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு. ஆனா எனக்கு என்ன கவலை இல்லைன்னா எங்க அப்பா அந்த எங்க அப்பா அம்மா அந்த பயணத்துல உடன் வருகிறார்கள் என்ற ஒரே ஒரு தைரியத்துல மகிழ்ச்சியா பயணம் பண்ணாங்க பாருங்க. அதே மாதிரி இன்னைக்கு குழந்தையா இருந்து வாழ்க்கை பயணத்துல சர்வேஸ்வரன் அம்மா அப்பா கூட வர்றாங்கன்னு நினைச்சுங்க, ஒரு கவலையும் கிடையாது, ஒரு கவலையும் கிடையாது. ஒரு மணி பசிக்கும், எங்க அம்மா பார்த்து அம்மா பசிக்குதுமா, உடனே எங்க அம்மா முத நாள் நைட்ல இருந்து கண்டுபிடிச்சி கடுசூர் கட்டி வச்சிருக்கோம், அதை எடுத்து கொடுத்து சாப்பிடுவேன், தண்ணி குடிப்பேன். எந்த இடத்துல இறங்கணும், அடுத்து எந்த பஸ் அப்படி எங்க அப்பாவுக்கு கவலை, எனக்கு என்ன கவலை, ஒரு கவலையும் இல்லை. இதுக்கு பேர் தான் குழந்தைகள் தினம். ஒரு பொண்ணு கார் பஸ்ல போய்கிட்டு இருந்தா, பஸ்ல இருக்கிறவங்களாம் ஐயோ கத்துறாங்க, பரவாயில்லம்மா மகாதேவா ஐயா கொஞ்சம் கொஞ்சம் நேரம் டிரைவர் பிரேக் பிடிக்கலன்ட்டார். இப்படி பிடிக்கிறாரு, பிரேக் பிடிக்கல, வண்டி ஓட்டி எங்கேயோ மோத போறாரு பஸ். எல்லாரும் பதறினாங்க. ஒரே ஒரு பொண்ணு சௌகரியமா உட்காந்துட்டு அப்படியே புத்தகம் பார்த்துட்டு இருந்தா. உடனே ஒரு மாதத்துக்கு மரத்துல மோதி நிறுத்திட்டார் டிரைவர். ஏமா ஏன் ஏமா உனக்கு கொஞ்சம் அறிவு இருக்கா உனக்கு, நாங்கெல்லாம் இவ்வளவு பதறோம், நீ கொஞ்சம் கூட பதறலையே, நீ பாட்டுக்கு உங்க அப்பா உங்க உங்க இது இப்படி இருந்த. உடனே அந்த பொண்ணு சொன்னா, ஒண்ணும் இல்ல, எங்க பஸ் ஓட்டும் போது நீங்க எல்லாம் பதறீங்க, நான் ஏன் பதறலன்னா எங்க அப்பா டிரைவர், அந்த பஸ் பஸ் டிரைவர், அதனால உள்ள உட்கார்ந்து இருக்கிற நான் பாதுகாப்பா இருக்கணும்னு என்னை விட எங்க அப்பாவுக்கு அதிகமா அக்கறை உண்டு, அதனால நான் தைரியமா இருந்தேன் என்று சொன்னது போல.